சேற்றில் மலர்ந்த செந்தாமரையோ செவ்வந்தி பூச்சரமோ அவள்தான் செந்தமிழ் தேன்மொழியாம். தாய்மொழியை முதற்கண் வணங்கி அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று காணொலி வாயிலாக நாம் காண இருக்கக்கூடிய வகுப்பு +2க்கு வரக்கூடிய முதல் இலக்கணம் தமிழாய் எழுதுவோம். இன்று தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய நிலைமையை குறித்து சொல்லக்கூடிய ஒரு அருமையான இலக்கணம்தான். இன்றைக்கு தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய சொற்கள் எல்லாமே தமிழ் சொற்களா என்று பார்த்தோம் என்று சொல்லப்பட்டால் தமிழ் சொற்களே அல்ல. வேற்று மொழியில் இருக்கக்கூடிய சொற்கள் தமிழ் மொழியில் இரண்டர கலந்து இருப்பதனால் இன்றைக்கு தமிழ் மொழியுடைய நிலைமை என்று சொல்லப்படக்கூடியது கேள்விக்குறியாக மாறிக்கொண்டிருக்கின்றன. இதே நிலைமை நீடிக்குமானால் அடுத்த தலைமுறைக்கு நாம் தமிழ் மொழி என்று சொல்லப்படக்கூடியது என்னவாகும் என்று நம்மளால் ஒரு தோராயமாக சொல்ல முடிவதில்லை. அப்போ தமிழ் மொழி என்று சொல்லப்படக்கூடியது வளர்ப்பதற்கு நாம் எவற்றை கடைபிடிக்க வேண்டும்? முடிந்தவரை நாம் என்ன பண்ணுவோம்னா, பேச்சு தமிழில் எழுதுவது என்று சொல்லப்படக்கூடியது ஒரு முடியாத காரியம்தான். ஆனால் பேச்சு தமிழில் எழுதும்போது என்று சொல்லப்படக்கூடியது தான் இங்கு பிழைகள் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கின்றன. அப்போ தமிழ் மொழியை பிழையில்லாமல் எழுதுவதற்கு நாம் எவற்றை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா, முடிந்தவரை தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய அந்த ஒலி ஒலிப்பு முறைகள், குறில் நெடில்கள் இவற்றை ஓரளவு நமக்கு தெரிந்து வைத்திருக்க வேண்டும். வரக்கூடிய எழுத்துக்களில் எந்த எழுத்துக்கள் எங்கே பிறக்கும் என்பதையும் நமக்கு தெரிந்து வைத்திருப்போமானால் தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய அந்த சொல் வளத்தில் இருக்கக்கூடிய வளங்கள் நமக்கு தெளிவாக தெரிந்திருக்குமே ஆனால் கிட்டத்தட்ட தமிழ் மொழியை நம்மளால் வளர்த்திருக்க முடியும். இன்றைக்கு பார்த்தோம்னா தமிழ் மொழியில் ஒரு 90% பிறமொழி சொற்கள் கலந்து இருப்பதனால் எவை தமிழ் சொல் எவை பிறமொழி என்று இன்றைக்கு நமக்கு தெரிவது இல்லை. இப்போ பாருங்க, தமிழ் மொழியை சில பேர் தமிழ் என்று உச்சரிப்பது இல்லை, தமிழ் என்று சொல்கிறோம். நிலைமையை பாருங்க, தமிழ் மொழியை தமிழ் என்று அந்த லகரம் என்று சொல்லப்படக்கூடியது இன்றைக்கு தமிழ் மொழியை விட்டு இன்னைக்கு நீங்கி போய் கொண்ட நிலைமையில் இருக்கின்றன. வாழை பழத்தை வாழை பழங்கிறான், வாயை பயங்கிறான். நினைத்து பாருங்கள், இதே நிலைமை நீடிக்குமானால் தமிழ் மொழியுடைய நிலைமை என்னவாகும்? அதற்காகத்தான் தமிழாய் எழுதும் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இலக்கணத்தில் தமிழ் மொழியை எவ்வாறு மீட்டெடுக்க வேண்டும், தமிழ் மொழியை வளர்த்தெடுப்பதற்கு எந்த சொற்களை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதை இந்த இலக்கண வகுப்பில் நாம் இப்பொழுது பார்ப்போம். இப்போ பாருங்க, இந்த லகர லகர வேறுபாடுன்னு தெரியும் உங்களுக்கு. மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் 8 இருக்கு. நகரம், நகரம் நகரம், ரகரம் ரகரம், லகரம் ழகரம், ழா சிறப்பு ழகரம். இந்த 8 எழுத்துக்களும் தான் மயங்கொலி எழுத்துக்கள் என்று சொல்கிறோம். இந்தந்த எழுத்துக்கள் எங்கே வருகின்றன, இதற்கு இருக்கக்கூடிய வேறுபாடுகள் என்ன நமக்கு ஓரளவு தெரிந்து வைத்திருப்போமானால் வரக்கூடிய பிழைகள்லேருந்து ஓரளவு நமக்கு என்ன பண்ணால் தடுத்து நிறுத்திவிட முடியும். குறில் வேறுபாடுகள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். எந்தெந்த எழுத்துக்கள் எங்கே பிறக்கும் என்பது தெரிந்து வைத்திருக்க வேண்டும். வரக்கூடிய எழுத்துக்களில் எந்தெந்த எழுத்துக்கள் சேருகின்றன என்பதும் ஓரளவு தெரிந்து வைத்திருப்போமானால் பிழைகளை ஓரளவு நம்மளாலும் குறைத்து விட முடியும். இப்போ பாருங்க, புளிக்கறி தின்றான் அப்படின்னு சொல்கிறோம். இந்த லீக்கு பதிலாக என்ன பண்ணுறோம்னு கேட்டீங்கன்னா இந்த லீயை போட்டுடுறோம். நினைத்து பாருங்கள், புளிகறி சாப்பிட்டேன் என்பதற்கு பதிலாக இந்த லகரத்தை பயன்படுத்துவோமானால் சட்டம் நம்மளை சும்மா விடுமா? இன்றைக்கு தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய லகர லகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு, நகர நகர வேறுபாடு ஓரளவு நமக்கு தெரிந்து வைத்திருந்தால் மட்டும்தான் தமிழ் மொழியை நம்மால் பிழை இல்லாமல் நம்மளாலையும் எழுத முடியும். இப்போ பாருங்க, அறம் அறம், இதுக்குள்ள வேறுபாடு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். கலை கலை, கிளி கிளி, இதுக்குள்ள வேறுபாடெல்லாம் தெரியணும். எல்லாம் ஒன்று தானே என்று சொல்வார்களும் ஒன்று. இன்னைக்கு இப்போ பாருங்க, ஒரே ஒரு சொல் சொல்கிறேன், அந்த சொல்லில் எத்தனை தமிழ் சொல் இருக்குன்னு நீங்களே கொஞ்சம் யோசித்து பாருங்கள். வீக்கான ஆண்டி ரெஸ்ட் எடுக்கும்படி டாக்டர் அட்வைஸ் கூறினார். இப்போ பாருங்க எத்தனை தமிழ் சொற்கள் இருக்குன்னு. வீக்கான என் ஆண்டி ரெஸ்ட் எடுக்கும்படி டாக்டர் அட்வைஸ் கூறினார். ஏதாவது ஒன்று அல்லது ரெண்டு வார்த்தை தான் தமிழ் சொற்கள் இருக்கின்றன. பாக்கி இருக்கக்கூடிய எல்லாமே பிறமொழி சொற்கள் தான். அதுதான் இன்றைக்கு நம்ம தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய நிலைமை. இதே நிலைமை நீடிக்குமானால் தமிழ் மொழியை நிச்சயமாக நம்மளால் மீட்டெடுக்க முடியாது. அப்போ யாருடைய கையில் இருக்கின்றன? வரக்கூடிய இளைஞருடைய கையில் தான் நம் மொழியை மீட்டெடுக்கக்கூடிய அந்த எண்ணமானது இருக்க வேண்டும். இப்போ பாருங்க, இந்த ரகர ரகர வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, லகர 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 வேறுபாடு, இந்த மயங்கொலி சொற்களை ஓரளவு நமக்கு தெரிந்து வைத்திருந்தால் மட்டும்தான் நம்ம மொழியை நம்மளால் மீட்டெடுக்க முடியும். சரி, அப்படி தமிழ் மொழியை பிழை இல்லாமல் எழுத முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா எல்லோராலையும் முடியும். சரி, என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா மொழியினுடைய இயல்பை உணர்ந்திருக்க வேண்டும். இலக்கண விதிகளை அறிந்து இருப்போமானால் நம்மளாலையும் தமிழ் மொழியை பிழை இல்லாமல் எழுத முடியும். புரியுதுங்களா? சரி, இப்போ இந்த பிழைகள் ஏற்படுவதற்கான காரணத்தை அறிந்து இப்போ எதெல்லாம் மொழிக்கு முதல்ல வராது, எவையெல்லாம் மொழிக்கு இறுதியில் வராது என்பது ஓரளவு நமக்கு தெரிந்து வைத்திருப்போமானால் தமிழ் மொழியை அழிவிலிருந்து கொஞ்சமாவது நம்மளாலையும் காப்பாற்ற முடியும். இப்போ பாருங்க, நம்ம எழுதக்கூடிய எழுத்துல பிழைகள் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் பொருளில் நிச்சயமாக பிழைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. முடிந்தால் தரலாம், முடித்தால் தரலாம், ரெண்டுக்கான வித்தியாசம் பாருங்க. ஆனால் எழுத்துல எந்த பிழைகளும் இல்லை. முடிந்தால் தரலாம், முடித்தால் தரலாம், ரெண்டுக்கு வித்தியாசம் இல்லை. ஆனால் எழுத்துல பிழைகள் இல்லை, ஆனால் பொருளில் பிழைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் தமிழ் மொழியை என்ன கவனமாக கையாளப்பட வேண்டும். இப்போ தமிழ் மொழியை பிழை இல்லாமல் எழுதுவதற்கு எவற்றை கடைபிடிப்போம் அப்படின்னு பார்த்தோம்னா சில விதிகள் இருக்கின்றன. அந்த சில விதிகளை இப்பொழுது பார்ப்போம். முதலாவதாக, மொழிக்கு முதலில் மெய்யெழுத்துக்கள் வரக்கூடாது. ஃபர்ஸ்ட் விதி, மொழிக்கு முதலில் மெய்யெழுத்துக்கள் வரக்கூடாது. அப்போ மெய்யெழுத்துக்களை பயன்படுத்தி மொழிக்கு முதல்ல சொல்லு வந்துச்சுன்னா அது தமிழ் மொழி அல்லன்னு நம்மளால இப்போ சொல்ல முடியும். இப்போ பாருங்க, பிரியா பாருங்க, மொழிக்கு முதல்ல மெய்யெழுத்தை பயன்படுத்தி சொல்லு வந்துச்சுன்னா இது தமிழ் மொழி அல்லன்னு நம்மளுக்கு தெரிவதனால் இப்போ மெய்யெழுத்தை பாருங்க, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் லைன் வந்திருக்கு. அப்போ இந்த சொல்லு தமிழ் சொல்ல அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் சொல்லே அல்ல. அப்போ மொழிக்கு முதல்ல என்ன வரக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா மெய்யெழுத்துக்கள் வரக்கூடாது என்பது விதி. செகண்ட் ஒன், மொழிக்கு இறுதியில் வல்லெழுத்துக்கள் வரக்கூடாது. வல்லெழுத்துக்கள் வரக்கூடாது. மெய்யெழுத்துக்கள் மொழிக்கு முதல் வரக்கூடாது. அடுத்து வல்லெழுத்துன்னு சொல்லப்படக்கூடிய வல்லின எழுத்துக்கள் மொழிக்கு இறுதியில் வரக்கூடாது. அப்படி வல்லெழுத்துக்களை இறுதியில் பயன்படுத்தி வந்துச்சுன்னா அது தமிழ் சொல்லு அல்ல. இப்போ பாருங்க, பட், போத், டக், பஞ்ச் அப்படின்னு இருக்கு. இதுல ஏதாவது ஒரு தமிழ் சொல்ல அப்படின்னு பாருங்க. அப்ப மொழிக்கு இறுதியில வல்லெழுத்தை பயன்படுத்தி எந்த ஒரு சொல்லும் வரக்கூடாது. அவ்வாறு வந்துச்சுன்னா இது தமிழ் மொழி அல்ல. தேர்ட் ஒன், இட்டும் இரும் ஈரோற்றாய் வரக்கூடாது. ஈரோற்றாய் வரக்கூடாது. இன்னைக்கு முக்கால்வாசி பேர் எழுதுறோம். இன்னைக்கு இயற்கை எழுதுறோம், காட்சி எழுதுறோம். ஆனால் எழுதக்கூடிய எழுத்துல பிழைகள் இல்லை, ஆனால் சொல்லில்தான் பொருள் பிழைகள் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கின்றன. இப்போ பாருங்க, இருக்கு பக்கத்தில் எந்த ஒரு ஒற்றும் வரக்கூடாது, இட்டுக்கு பக்கத்தில் எந்த ஒரு ஒற்றும் வரக்கூடாது. அப்போ இட்டும் இரு என்று சொல்லப்படக்கூடிய எழுத்துக்கள் ஈரோற்றாய் வரக்கூடாது. அடுத்ததாக நாலாவது பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, கசதப்பன்னு சொல்லப்படக்கூடிய இக்கு, இச்சு, இத்து, இப்பு, இந்த நாலு எழுத்துக்களுக்கு பின்னாடி பார்த்தோம்னா அவை எழுத்து வரிசை மட்டும்தான் வரும்.
அவ எழுத்து வரிசை மட்டும்தான் வரும் என்பதை நாம் நினைப்பில் வச்சிருக்கணும். இப்போ பாருங்க, எக்ஸாம்பிள் ஒன்று பார்ப்போம். காக்கை, அச்சம், பத்து, உப்பு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த இக்கு, இச்சு, இத்து இப்படின்னு சொல்லப்படக்கூடிய எழுத்துக்களுக்கு அப்படின்னா அவை எழுத்து வரிசைகளை மட்டும்தான் வரக்கூடும். இட்டு இரு என்று சொல்லப்படக்கூடிய எழுத்துக்கு பின்னால் பார்த்தோம்னா அவை எழுத்து வரிசைகள் வரும். இக்கு, இச்சி, இப்புன்னு சொல்லப்படக்கூடிய எழுத்து வரிசைகளும் வரக்கூடும். நல்லா பார்த்துங்க. கசத்தப்பன்னு சொல்லப்படக்கூடிய எக்கு, எச்சி, எத்து, இப்புன்னு சொல்லப்படக்கூடிய எழுத்துக்கு பின்னாடி அவை எழுத்து வரிசைகள் மட்டும்தான் வரும். எக்ஸாம்பிள் காக்கைன்னு பார்த்தோம், அச்சம், பத்து, உப்புன்னு சொல்லப்பட எழுத்து வரிசை மட்டும் தான் வருகின்றன. அடுத்து பார்த்தோம்னா இட்டு இருன்னு சொல்லப்படக்கூடிய எழுத்துக்கு பின்னால் எழுத்து வரிசைகளும் இக்கு, இச்சு, இப்பு என்று சொல்லப்படக்கூடிய எழுத்து வரிசைகளும் வரும். இப்போ பக்கம், திட்பம், காற்று, கற்க போன்ற எழுத்துக்கள்லாம் பார்த்தோம்னா அது எழுத்து வரிசைகளுக்கு பின்னாடி இந்த எழுத்து வரிசைகள் மட்டுமே வரக்கூடும் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல மொழிக்கு முதல்ல டாவும் ராவும் வரக்கூடாது என்பது விதி. டாவும் ராவும் பயன்படுத்தி மொழிக்கு முதல்ல வந்துச்சுன்னா அது தமிழ் சொல்லே அல்ல. இப்போ பாருங்க எக்ஸாம்பிள், டமாரம், ரெக்கை. பாருங்க, இவ்வாறு பயன்படுத்தி வந்துச்சுன்னா அது தமிழ் சொல்லே அல்ல. இப்போ மொழிக்கு முதல்ல தகரத்தையும் ரகரத்தையும் பயன்படுத்தி எந்த ஒரு சொல்லும் வந்துச்சுன்னா அது தமிழ் மொழி கிடையாது. அதே போல் பார்த்தோம்னா ஆயுத எழுத்துன்னு சொல்லுவோம். அப்போ ஆயுத எழுத்துன்னு சொல்லப்படக்கூடியது மொழிக்கு முதலிலும் வராது, மொழிக்கு கடையிலையும் வராது, மொழிக்கு இடையில் மட்டும்தான் வரும். ஆயுத எழுத்து எங்கே வரும் அப்படின்னு பார்த்தோம்னா மொழிக்கு இடையில் மட்டும்தான் வரும் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக எட்டாவது ஒன்று பார்த்தோம்னா மெல்லின எழுத்துக்களில் மொழிக்கு முதலில் பார்த்தோம்னா நகரமும் நகரமும் வரக்கூடாது. மெல்லின எழுத்துக்களில் ஞஞன நம்மன்னு சொல்லப்படக்கூடிய எழுத்துக்களில் இந்த 3 சுழி நகரமும் 2 சுழி நகரமும் மொழிக்கு முதலில் வரக்கூடாது. அவ்வாறு வந்தால் அது தமிழ் மொழியே அல்ல. அடுத்ததாக பார்த்தோம்னா எரள வடன்னு சொல்லப்படக்கூடிய ஈ, எர்ரு, இல்லு, இல்லு, இல்லு இந்த சொற்களுக்கு பின் பார்த்தோம்னா வியங்கோள் வினைமுற்று சொல்லாக இருந்தால் பரவாயில்ல, வியங்கோள் வினைமுற்று மற்றும் கல் விகுதிகள் வருகின்ற பொழுது பார்த்தோம்னா இயல்பாகத்தான் இருக்கும். இந்த இடையிடை எழுத்துக்களாக இருக்கக்கூடிய ஈ, இரு, எள்ளு, எள்ளு, இல்லுன்னு சொல்லப்படக்கூடிய சொற்களுக்கு பின்னாடி வியங்கோள் வினைமூட்டு சொற்கள் வந்தாலும் அது கல் விகுதியில் சொல்லப்படக்கூடிய சொற்கள் வந்தாலும் அது இயல்பாக தான் நிற்கும். இப்போ சான்றாக பார்த்தோம்னா வாழ்க. அப்போ இதில் பார்த்தோம்னா எந்த ஒரு ஒற்று பிழைகளும் ஒற்று எழுத்துக்களும் இதில் வரலை. புரியுதுங்களா? அடுத்து பார்த்தோம்னா நகரத்தை அடுத்து ரகரமும் நகரத்தை அடுத்து ரெண்டு சுழி நகரத்தை அடுத்து டகரமும் வரக்கூடாது. நல்லா பாருங்க, மூணு சுழி நகரத்துக்கு பக்கத்தில் ரகரமும் ரெண்டு சுழி நகரத்துக்கு பக்கத்தில் டகரமும் வரக்கூடாது. இன்னைக்கு எல்லாரும் பயன்படுத்தி எழுதணும். இன்னைக்கு எல்லாரும் பார்த்தோம்னா இப்போ தென்றல்னு வச்சுங்களேன், ரெண்டு சுழி இன்னு தான் பயன்படுத்தி எழுதணும். ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா முக்கால்வாசி பேர் இன்னைக்கு மூணு சுழி இன்னு பயன்படுத்தி எழுதுறாங்க. அவ்வாறு வந்தால் அது தப்பு. இப்போ பாருங்க, கண்டான். அப்போ மூணு சுழியை பயன்படுத்தி தான் எழுத வேண்டும், ரெண்டு சுழி எண்ணை பயன்படுத்தி தான் எழுதணும். அப்போ மூணு சுழி என்று சொல்லப்படக்கூடியது நகரத்துக்கு பக்கத்தில் டகரமும் நகரத்துக்கு பக்கத்தில் ரகரம் தான் வர வேண்டும். அப்போ நகரத்துக்கு பக்கத்தில் இந்த ரகரமும் நகரத்துக்கு பக்கத்தில் இந்த டகரமும் வந்தால் அது தமிழ் சொற்களே ஆகாது, முற்றிலும் பிழைகளானது. அடுத்து ஈரோற்றாய் வரக்கூடிய எழுத்துக்கள் என்னன்னு பார்த்தோம்னா ஈ, இரு, இள்ளு, இது மூன்றும் தான் தமிழ் மொழியில ஈரோற்றாய் வரும். ஏற்கனவே பார்த்துருப்போம், ஈரோற்றாய் வராத எழுத்துக்களை பார்த்துருப்போம், இட்டையும் இர்ரையும் பார்த்துருப்போம். ஈரோட்டு எழுத்துக்களாக வரக்கூடாதுன்னு பார்த்துருப்போம். அப்போ ஈரோட்டு எழுத்துக்களாக வரக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஈ, இரு, இள்ளு, இது மூணும் தான் தமிழ் மொழியில ஈரோற்றாய் வரும். இப்போ பாருங்க, வாய்க்கால், பார்க்கும், வாழ்க்கை என்ற சொல்ல பார்த்தோம்னா ஈரோற்று வருது பாருங்க. அப்போ மெல்லின எழுத்துக்களில் நகரமும் நகரமும் மொழிக்கு முதலில் வரக்கூடாது. இடைநிலை எழுத்துக்களில் பார்த்தோம்னா இந்த வியங்கோள் வினைமுற்று வந்தாலும் சரி, கல் என்று எழுத்துக்கள் வந்தாலும் இயல்பாகத்தான் வரும். மூன்று சுழி நகரத்துக்கு பக்கத்தில் ரகரம் வரக்கூடாது, ரெண்டு சுழி நகரத்துக்கு பக்கத்தில் டகரம் வரக்கூடாது என்பது விதி. ஈரோற்றாய் வரக்கூடிய எழுத்துக்கள்னு பார்த்தோம்னா ஈ, இரு, இல்லு, இந்த மூன்று எழுத்துக்கள் மட்டும்தான் தமிழ் மொழியில் ஈரோற்றாய் வரும். அடுத்ததாக தனி குறிலை அடுத்து ரகரம் லகரங்கள் வந்துச்சுன்னா தனி குறிலை அடுத்து ரகரம் லகரம் வரக்கூடாது என்பது விதி. சரி, அப்போ ரகரம் ழகரமும் வந்துச்சுன்னா தமிழ் மொழிக்கு ஏற்ப நம்ம என்ன பண்ணணும் கேட்டீங்கன்னா அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். தனி குறிலை எடுத்து ரகரங்கள் லகரங்கள் தமிழ் மொழியில் வரக்கூடாது என்பது விதி. அவ்வாறு வந்துச்சுன்னா தமிழ் மொழிக்கு ஏற்ப மாற்றிக்கொள்ள வேண்டும். இப்போ பாருங்க, கர்மம் அப்படின்னு இருக்கு. அதை நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டோம்னா கருமம் என்பதுதான் மாற்றிக்கொள்ள வேண்டும். இப்போ பாருங்க, நிர்வாகம் என்பது இருக்கு. தனி குறியில் எடுத்து ரகரம் வந்துச்சுன்னா அது தமிழ் மொழிக்கு ஏற்ப மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்போ நிர்வாகம் என்பதை நிர்வாகம் என்பதை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். ரகர லகரங்கள் நம்ம தனி குறிலை எடுத்து வரக்கூடாது என்பது விதி. அவ்வாறு வச்சா தமிழ் மொழிக்கு ஏற்ப மாற்றிக்கொள்ள வேண்டும். அடுத்து பார்த்தோம்னா ஒரு இரு என்பது வந்துச்சுன்னா என்ன பண்ணணும்னு கேட்டோம்னா தமிழ் மொழிக்கு ஏற்ப ஓர் ஈர் என்பதை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதே போல அது இது அப்படின்னு வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டோம்னா அஃது இஃது என்பதுதான் நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். இப்போ பாருங்க, தமிழ் மொழியில தமிழில் வரக்கூடிய சொற்கள் எல்லாமே பார்த்துட்டோம்னா இதில் வரக்கூடிய சொற்கள் எல்லாவற்றையும் நம்ம ஓரளவு தெரிந்து வைத்திருப்போமானால் பிழைகள் என்பது வராமல் நம்ம இவற்றை தடுத்து நிறுத்திவிட முடியும் தான். இப்போ பாருங்கள், தமிழ் மொழியை பார்த்தோம்னா அனுப்பு, ஓட்டு, இயக்கு என்று சொல்லப்படக்கூடிய வினைச்சொல் இருக்கின்றன. இதில் பெயரிடை சொல்லான பெயரிடை வரக்கூடிய இந்து என்று சொல்லப்படக்கூடிய சொல்லை பெறுகிறது. இப்போ பாருங்க, அனுப்பு பெயரிடை நிலை சொல்லாக இருக்கக்கூடிய இந்து, இது மூன்று சேரும்போது பெயரை சொற்களாக உருவாகின்றன. அனுப்புனர். ஆனால் பெரும்பாலும் இன்னைக்கு என்ன பண்ணி போடுறாங்கன்னு பார்த்தோம்னா அனுப்புனருக்கு பதிலாக இந்த நகரத்தை போட்டு விட்றாங்க. இது முற்றிலும் தவறு. அனுப்புன்னு சொல்லப்படக்கூடிய வினைச்சொல் பெயரிடை சொல்லாக இருக்கக்கூடிய இந்து, அது அருன்னு சொல்லக்கூடிய சொற்கள் சேருகின்ற பொழுது ஒரு பெயர் சொற்கள் உருவாகின்றன. அதே போல் ஊர் பிளஸ் இன் அர் ஊரினர். அப்போ இன்னுன்னு சொல்லப்படக்கூடியது அங்கு சாரியை பெறுகின்றன. பெயரிடை சொல்லை பெறுகின்ற பொழுது வினைச்சொல்லு வந்து ஒரு பெயர் சொல்லாக மாறுகின்றன. அப்போ அனுப்புனர், ஓட்டுநர், இயக்குனர் என்று வருகின்ற பொழுது பார்த்தோம்னா அனுப்பக்கூடிய நபர், இயக்கக்கூடிய நபர்னு சொல்லப்படக்கூடிய இந்த நகரத்தை தான் நாம் பெறுதல் வேண்டும். அப்போ மயங்கொலி சொற்களில் பார்த்தோம்னா மொழிக்கு முதல்ல வரக்கூடிய சொல்லு பார்த்தோம்னா இந்த நகரம் தான் வரும். மொழிக்கு இறுதியில் வரக்கூடிய சொல்லு பார்த்தோம்னா இந்த ரகரம் தான் வரும். பாக்கி இருக்கக்கூடிய 8 எழுத்துல பார்த்தோம்னா இடையிலையும் வரும், இறுதியில் வரும். இதில் வரக்கூடிய விதிகளை ஓரளவு நாம் கடைபிடிப்போமானால் தமிழ் மொழியை பிழை இல்லாமல் எழுதலாம், பேசலாம்.
ஆகவே மாணவர்களே, இதில் வரக்கூடிய விதிகளை சற்று எல்லோரும் தெரிந்து வைத்திருங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.